சார்ந்த ஆண்டோர் பெருமக்களே, காலம் குறுகிய நேரம், இருபது நிமிடம், ஒரு நான்கு பாடல், முடிந்தால் ஒரே ஒரு பாடல் தமிழுக்காக பாடுகிறேன். நான் நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் தமிழுக்காக பணி செய்கிறவன். தமிழறிஞர் விருதெல்லாம் வாங்கி கொடுத்து உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது பெரிய பணி. தமிழை தமிழ் வழி கல்வி இதுக்காக அலைஞ்சிட்ருக்கேன். அதனால் ஆடலும் எனக்கு வந்து நிறைய விருது மேடை, பழைய டீச்சர்ஸ் பாட்டு, நிறைய ஏகப்பட்ட பாட்டெலாம் இருக்குது. அறிவியல் பாட்டு பிள்ளைங்களுக்கு விட்டால் அந்த மேடையை பார்த்தா அந்த மாதிரி பாடுவேன். ஆனால் இந்த வாய்ப்பு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஐயாவுக்கு நன்றி. ஐயா உங்களுக்கு தான். ஆ ஏன்னா கலகலப்பாக பேசுவோம். என்னுடைய அன்னை தமிழை வணங்க போகிறேன். அன்னை தமிழே என்னாலும் மணக்குமே, அதுவே நான் கவி பாடவும் இனிக்குமே. அன்னை தமிழே என்னாலும் மணக்குமே, அதுவே நான் கவி பாடவும் இனிக்குமே. தென்றல் காற்றும் தெல்லத் தமிழ் ஊற்றும் தெவிட்டாத என் கவிக்கு புகழ் சேர்க்குமே, தெவிட்டாத என் கவிக்கு புகழ் சேர்க்குமே. ஹா! அன்னை தமிழே என்னாலும் மணக்குமே, அதுவே நான் கவி பாடவும் இனிக்குமே, அதுவே நான் கவி பாடவும் இனிக்குமே. ஆதியில் முதலில் தோன்றிய முதல் மொழியே, அதனின் வழியே தோன்றியது பல மொழியே. ஆதியில் முதலில் தோன்றிய முதல் மொழியே, அதனின் வழியே தோன்றியது பல மொழியே. பழந்தமிழ் இனிக்கவே பாடல் பல படிக்கவே வாழ்த்துவேன் தமிழே என் தாயெனவே. <laughs> எத்தனை மொழிகள் நாட்டில் இருந்தாலும் எம்மொழி தமிழ் மொழியே இனிமையாகுமே. எத்தனை மொழிகள் நாட்டில் இருந்தாலும் எம்மொழி தமிழ் மொழியே முதன்மையாகுமே. வந்த மொழிகளுக்கெல்லாம் வெண் சாமரமே வீசினாலுமே இந்த தமிழ் சான்றோர்கள் காத்து நிற்கும் எங்கள் தமிழ் மொழியே சிறப்பாகுமே. அன்னை தமிழே என்னாலும் மணக்குமே, அதுவே நான் கவி பாடவும் இனிக்குமே, அதுவே நான் கவி பாடவும் இனிக்குமே. இனிக்குதா?
இந்த இந்த வேட்டி புது வேட்டி நம்ம பாவேந்தர் தமிழ் வழி பள்ளி தோழர் தான் கொடுத்தாங்க. இது சட் இந்த சட்டை காமராசர் ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு தமிழ் குயில் பாடுக கொடுத்து அது ஒரு அடையாளமாக வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, ஏன்னா எனக்கு இந்த உதவி செஞ்சவர் வந்து வெற்றிச்செழியன். அவர் வந்து குழந்தைகளுக்கு பாட்டெல்லாம் வந்து திருக்குறளில் சொல்லியிருக்காரு. ஐயா வந்து ஒரு திருமணத்துக்கு இவர் ஓத நான் பாட இவரை மகிழ் மகிழ்விக்கணுங்க அவரை. அன்பு வழியில் உலகம் செழிக்க அறத்தை கூறும் திருக்குறள், நன்மை செய்து மக்கள் வாழ நெறியை காட்டும் திருக்குறள். அன்பு வழியில் உலகம் செழிக்க அறத்தை கூறும் திருக்குறள், நன்மை செய்து மக்கள் வாழ நெறியை காட்டும் திருக்குறள். திருக்குறள் திருக்குறள். உண்மை வழியில் உலகம் செழிக்க உயர்வு பேசும் திருக்குறள், அன்றும் இன்றும் என்றும் நமக்கு ஏற்ற நூலே திருக்குறள். திருக்குறள் திருக்குறள். அன்பு வழியில் உலகம் செழிக்க அறத்தை கூறும் திருக்குறள், நன்மை செய்து மக்கள் வாழ நெறியை காட்டும் திருக்குறள். நன்மை செய்து மக்கள் வாழ நெறியை காட்டும் திருக்குறள். அப்புறம் கற்று சிறக்க வழிகள் கூறும் கல்வி சிறப்பை பாடிடும், கற்று சிறக்க வழிகள் கூறும் கல்வி சிறப்பை பாடிடும், கற்ற பின்பு அந்த வழியில் கடமை ஆற்ற சொல்லிடும், கற்ற பின்பு அந்த வழியில் கடமை ஆற்ற சொல்லிடும் திருக்குறள் திருக்குறள். ஆஹா, அன்பு வழியில் உலகம் செழிக்க அறத்தை கூறும் திருக்குறள், நன்மை செய்து மக்கள் வாழ நெறியை காட்டும் திருக்குறள். நன்மை செய்து நன்மை செய்து மக்கள் வாழ நெறியை காட்டும் திருக்குறள். அப்படி இன்னொன்று இருக்கா? சுற்றி வாழும் மக்கள் போற்ற உற்ற வழியை காட்டிடும், சுற்றி வாழும் மக்கள் போற்றிட உற்ற வழியை காட்டிடும், கற்ற பின்பு உற்ற வழியில் செயல்கள் ஆற்றி கடமையாற்றி உயர்வு காண செய்திடும். எதுமா சொல்லுமா, நீ பாடுமா கூட. ஆ, அன்பு வழியில் உலகம் செழிக்க அறத்தை கூறும் திருக்குறள், நன்மை செய்து மக்கள் வாழ நெறியை காட்டும் திருக்குறள். திருக்குறளே வெல்க, திருக்குறளே வெல்க, எங்கும் எதிலும் எங்கள் தமிழே வெல்க, தமிழ் வழி கல்வியே வெல்க வெல்க வெல்கவே.
இன்னும் நான் வந்து என்னுடைய இசையில தான் பாடுவேன். சில பாடல் வந்து பழைய இசையில் எடுத்துப்பேன். ஏன்னா கவி காமசேரி, கோமா பாலசுப்ரமணியம், மிகச்சிறந்த மாம கவி சுரதா, இப்படி மெல்லிசை பாடல்லாம் பாடும்போது இதெல்லாம் உள்வாங்குவேன். இந்த பாடல் வந்து ரொம்ப அசிங்கமாக ரொம்ப நொந்து போயிடுவீங்க. பழைய பாட்டு உங்களுக்கு தான் தெரியாது, பழையெல்லாம் தெரியும். மனுஷனா இன்னும் கூட வாழ தெரியல மனுஷனுக்கு. அது ஒரு பழைய பாட்டு, அதை அது அப்படியே திருக்குறளில் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன பாட்டுனா சொல்லிடுறேன், ஏன் உண்மை சொல்லணும்ல, நம்ம ஆளுங்கெல்லாம் கேட்பானே சினிமா பாட்டு காப்பி ஆமாம் ஆமாம் சொல்லிடுறேன். ஆனால் இந்த ராகம் வந்து நம்ம பழைய மாமேதை எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அந்த காலத்தில் போட்டது, கண்ணதாசன் எழுதின பாட்டு அது. அதுவும் தமிழ் இடத்துல இந்த பாட்டு மிக மிக விரும்புவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வழி தெரிந்து கொண்டால், இருந்த போது மனிதனுக்கு ஒன்று. இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல போற இந்த பாட்டு. மேன்மையுறும் பாதை எல்லாம் வென்று விடும் வழிகாட்டும் திருக்குறள் வெல்லும் நிலையனும் வாழ்வுடனே உயர்ந்து விடும். இமை பொழுதும் அயராது களப்பணிகளும் காணவிடும் ஏற்றம் கொள்ளும் கொள்கை வடிவே எடுத்துரைத்தே சிறப்புறும். வஞ்சகங்கள் அண்ட விடாது வாழ வைத்திடும் வழி சொல்லும் மாந்தர்களின் உறவுகளின் உண்மை நிலை புரிய வைக்கும். ஓ. மேன்மையுறும் பாதை எல்லாம் வென்றுவிடும் வழிகாட்டும் திருக்குறள் வெல்லும் நிலையனும் வாழ்வுடனே உயர்ந்து விடும். ஓ. தடயமில்லா தன்னிறைவே இணைந்து நிற்கும் வழி சொல்லும் உள்ளமெல்லாம் மகிழ்வாகும் உற்ற துணை என உடனிருக்கும். வேதங்களை கலைந்தறிந்த ஒன்றுபடும் நலம் காக்கும் வேதங்களை கலைந்தறிந்த ஒன்றுபடும் நலம் காணும் வாழும் காலம் வீணாகாது அறிவாற்றலும் தந்துவிடும். நீங்கள் வாழும் காலம் வீணாகாது மாந்தர்களுக்கு அறிவாற்றலும் தந்துவிடும்.
மேன்மையுறும் பாதையை எல்லாம் வென்றுவிடும் வழிகாட்டும் திருக்குறள் வெல்லும் நிலையென வாழ்வுடனே உயர்ந்து விடும். ஓ. கடமை என்பதின் வழிமுறைகள் நேர்மை வழி என எடுத்துரைத்தே. கடமை என்பதின் வழிமுறைகள் நேர்மை வழி என எடுத்துரைத்தே. நீதி நெறிகள் தவறாமல் செயல்படவும் வைத்துவிடும். பேரும் புகழும் என்பதிலே இலக்கணமாய் விளங்கிவிடும். ஹா! பேரும் புகழும் என்பதிலே இலக்கணமாய் விளங்கிவிடும். அகமெல்லாம் தூய்மையென, அகமெல்லாம் தூய்மையென புரிதல் என பார்த்துவிடும். சரிங்க. ஆ, மேன்மையுறும் பாதையை எல்லாம் வென்று விடும் வழிகாட்டும் திருக்குறள் வெல்லும் நிலையெனும் வாழ்வுடனே உயர்ந்து விடும். ஓ, திருக்குறள் வெல்லும் நிலையெனும் வாழ்வுடனே உயர்ந்து விடும். ஓ. சரி, கொஞ்சம் வாய்ஸ் இது. ஆ, இன்னும் ஒன்று முடிச்சு. இதில் ஒரு எதுக்கு சொல்றேன்னா, பாட்டா, தமிழர்க்கு தமிழே தாய்மொழியாகும், தமிழகம் தமிழர்க்கு தாயகமாகும். தமிழர்க்கு தமிழே தாயகமாகும், தமிழகம் தமிழர்க்கு தாயகமாகும். தமிழ்நாட்டில் அயலார்க்கு இனி என்ன வேலை? ஹை! தமிழ்நாட்டில் அயலார்க்கு இனி என்ன வேலை? ஹை! தாவும் புலிக்கொரு நாய் எந்த மூலை, தாவும் புலிக்கொரு நாய் எந்த மூலை. தமிழர்க்கு தமிழே தாய்மொழியாகும், தமிழகம் தமிழர்க்கு தாயமொழியாகும். தூங்கியதுண்டு தமிழர்கள் முன்பு பகை தூளாகும் அன்றோ எழுந்த பின்பும். தீங்கு புரிகின்ற வடக்கரின் என்பு சிதந்திடச் செய்திடும் தமிழரின் பண்பு. அவன் அவன் நாட்டில் அவன் அவன் வாழ், மற்ற அயல் நாட்டை சுரண்டுதல் அடியோடு வீழ்க. துவளாத வாழ்க்கை உலகெல்லாம் சூழ்க, தூக்கிய கைகள் அறம் நோக்கி தாழ்க. தமிழர்க்கு உலகம் நடுங்கியதுண்டு, அங்கு தன்னாட்சி நிறுவிட எண்ணியதுண்டா. தமதே என்ற பிறர் பொருள் கொண்ட தாம் வாழ எண்ணியோர் எங்குலார் பண்பு.
தமிழர்க்கு தமிழே தாய்மொழியாகும், தமிழகம் தமிழர்க்கு தாயகமாகும். தமிழ்நாட்டில் அயலார்க்கு இனி என்ன வேலை? ஹா! தாவும் புலிக்கொரு நாய் எந்த மூலை? இவருடைய விருப்பம். ஒரு திருக்குறள் பாட்டு நான் வந்து அது பா அது பாரு பாரு அது பாரு அது அதை பாரு. ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ஹலோ, வணக்கம் வணக்கம். அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. உலகுக்கு ஒளி போலே, உலகுக்கு ஒளி போலே, உயிருக்கு உடல் போலே, பயிருக்கு மழை போலே, பயிருக்கு மழை போலே, பைந்தமிழ் மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே. அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் கலை போலே அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே, அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. வாழும் தலைமுறைக்கு இலக்கணமானது உங்களுக்கு தான். வாழும் தலைமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனிது. ஆ, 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 ஆ. வாழும் தலைமுறைக்கு இலக்கணமானது, மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனிது, வானகம் போல் விரிந்த பெரும்பொருள் கொண்டது, வானகம் போல் விரிந்த பெரும்பொருள் கொண்டது, எம் மதத்துக்கும் பொது என்னும் பாராட்டை கண்டது, எம் மதத்துக்கும் பொது என்னும் பாராட்டை கண்டது. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. வள்ளுவமே வெல்க, வள்ளுவமே வெல்க.
இந்த வயதிலும் ஆடிப்பாடி நமக்கெல்லாம் உற்சாகத்தை ஏற்படுத்தி அருமை பெரியவருக்கு இந்த பொன்னாடை போட்டு மகிழ். இந்த சிறிய வயதிலும் அருமையான பாடலை பாடிய இந்த சிறுமிக்கு ஒரு பொன்னாடை போட்டு நானும் ஒன்று ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள் இந்த சிறுமிக்கு தரலான்னு இருக்கிறேன். அதை நான் பொண்ணு இந்த பாப்பாவை நான் வந்து ஊக்கப்படுத்துவேன்.
சான்றோர் பெருமக்களே, ஆடலுடன் பாடலை பாடிய கீர்த்தி அவர்களுக்கு பாராட்டு, நன்றி, வாழ்த்துக்கள். இப்போது நன்றி உரை நம்முடைய துணைச் செயலாளர் வள்ளுவர் சுருக்கமாக பேசுவார்.